வணக்கம் வியூவர்ஸ். செமன் டெஸ்ட் எடுக்கும்போது இந்த செமனில் சில பேருக்கு வந்து பஸ் செல்ஸ் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த செமனில் இந்த பஸ் செல்ஸ் ஏன் வருது, அது எப்படி குறைக்கிறது, அது இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த செமனில் பஸ் செல்ஸ் ஏன் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கு ரெண்டே ரீசன் தான். ஃபஸ்ட்டு இன்ஃபெக்ஷன், ரெண்டாவது இன்ஃப்ளமேஷன். இன்ஃப்ளமேஷன்றது நம்ம சித்தா டேர்மில் பித்த குற்றம் அதிகமாகனா வர்றதுனால இந்த இன்ஃப்ளமேஷன் வரும். அதனாலேயும் வந்து இந்த செமனில் பஸ் செல்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஒரு முறை இந்த ஸ்பெர்ம் டெஸ்ட் பார்த்துட்டு அதில் பஸ் செல்ஸ் இருக்குது அப்படின்னு உடனே நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம ஸ்பெர்ம் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு சின்ன டியூப் தான். அந்த டியூப்பில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட அது வந்து நம்ம செமன்லேயே சேர்த்து காட்டும். அதனால நீங்கள் ஒரு முறை அதை டெஸ்ட் பண்ணிவிட்டு உடனே நம்மளுக்கு வந்து இந்த பஸ் செல்ஸ் இருக்குது, அதனால நம்ம ஸ்பெர்ம் வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. முதல்ல இந்த பஸ் செல்ஸ் வந்து நார்மலாகவே ஒன் டு ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்து ஸ்பெர்மில் இருக்கும். அதுக்கு அதிகமாகுது, ஒரு பத்து பதினஞ்சு இருபது இந்த ரேஷியோவில் வந்து போகுது அப்படின்னும் போது தான் நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்மி பண்ணணும். ஏன்னா நம்ம இந்த பசல்ஸ் வந்து இந்த ஸ்பெர்மில் வந்து இருக்குது அப்படின்னா அது வந்து pyospermia அப்படின்னு சொல்லுவோம். இது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்பெர்மோட உயிர்ப்பு தன்மையை கம்மி பண்ணணும். அதனால மொட்டிலிட்டி வந்து குறைஞ்சு infertility ப்ராப்ளம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த pyospermia இருக்குது அப்படின்னா அது ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா இதை வந்து ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். ஒரு யூரின்ல இன்ஃபெக்ஷன் எப்படி ஆகுதோ அதே மாதிரி பிறப்புறுப்பில் இன்ஃபெக்ஷன் வரும்போது அதனோட நோய் எதிர்ப்பு சக்திக்காக இந்த டபிள்யூபிசி செல்ஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாகும். அப்போ அது வந்து ஸ்பெர்மில் வந்து வெளியில் வர்றது தான் இந்த pyospermia அப்படின்னு சொல்கிறோம். சரி, இன்ஃபெக்ஷன்னு சொல்கிறோம். இந்த இன்ஃபெக்ஷன் எப்படிலாம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ணும்போது பிறப்புறுப்பு சரியாக சுத்தம் பண்ணாமல் இருக்கிறதுனால அன்ஹைஜீனிக்காக இருக்கும்போது இந்த மாதிரி ரீசன்னால உங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வந்து வரலாம். அடுத்து செகண்ட் வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ். இப்போ லேடிஸ்க்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய கொனேரியா ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். அப்போ அவங்க கிட்ட இருந்து இந்த ஜென்ஸுக்கு வர்றதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த pyospermia வர்றதுக்கு இன்ஃப்ளமேஷன் ஒரு காரணம்னு சொன்னோம். அது இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு உள்ள இருக்கிற பிறப்புறுப்புல ரெண்டு இடத்துல இன்ஃப்ளமேஷன் வந்தால் இந்த pyospermia ப்ராப்ளம் வர்றதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கிளாண்டு, எபிடிடமிஸ் இந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் வரும்போது உங்களுக்கு இந்த pyospermia வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செமினல் டக்ட் அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிளாக் இருக்குது அப்படின்னா அப்பயும் உங்களுக்கு வந்து இந்த pyospermia வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஸ்பெர்மில் பசல்ஸ் இருக்கும்போது இந்த பிரச்சனைலாம் இருக்கா அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. சரி, இப்போ இந்த pyospermia ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு என்ன ஹோம் ரெமெடி அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகிறது ரெண்டு பொருள் தான். ஃபர்ஸ்ட்டு வந்து நெரிஞ்சல். இப்போ யூரின் இன்ஃபெக்ஷன் வரும்போது நெரிஞ்சல் குடிநீர் வந்து நிறைய பேர் வந்து நம்ம ப்ரெஸ்கிரைப் பண்ணுறோம். அப்போ அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வந்து குறையுது. அதே போல தான் அந்த நெரிஞ்சில் விதையை கஷாயமாக வச்சு குடிக்கும்போது இது ஸ்பெர்மோட கவுண்ட் வந்து அதிகப்படுத்தும், ஸ்பெர்மில் இருக்கிற பஸ் செல்ஸும் வந்து குறைக்கும். அதனால நீங்கள் இந்த நெரிஞ்சில் குடிநீரை காலையில் ஈவினிங் ரெண்டு வேளையும் வந்து கஷாயமாக வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். அடுத்து செகண்டாக நான் சொல்கிறது வந்து சீந்தில். சீந்தில்ன்றது பொடியாகவே கிடைக்கும். இது நீங்கள் வாங்கி காலையில் ஒரு ஸ்பூன், நைட்டு ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து பாலில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். ஏன்னா இந்த சீந்தில் வந்து இம்யூனோ மாடுலேட்டர் ஆக்ஷன் இருக்கிறதுனால நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை டெவலப் பண்ணுது, இன்ஃபெக்ஷனை குறைக்கும், முக்கியமாக இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். இப்போ ப்ராஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு இந்த சீந்தில் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இதில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த pyospermia ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு காலையில் ஈவினிங் கஷாயமாக வச்சு இந்த நெரிஞ்சில் குடிநீரை குடிச்சிட்டு வாங்க. அதுக்கடுத்து இந்த சீந்தில் பொடியை பாலில் கலந்து ரெண்டு வேளை சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த pyospermia ப்ராப்ளம் சரியாகும். அதுக்கடுத்து இந்த pyospermia ப்ராப்ளம் இருக்கும்போது நீங்கள் பித்தத்தை குறைக்கணும். அப்போ நீங்கள் பாடி ஹீட்டை குறைக்கணும். அப்போ பாடியை வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கணும். அப்போ தண்ணி வந்து நீங்கள் அதிகமாக குடிக்கிற பழக்கம் இருக்கணும். ஏன்னா பாடி டீஹைட்ரேட் ஆகிட்டே இருந்ததுன்னா இந்த பித்த குற்றம் அதிகமாகும், அப்போ இன்ஃப்ளமேஷன் அதிகமாகும், உங்களுக்கு இந்த pyospermia ப்ராப்ளம் அதிகமாகும். ரொம்ப காரமான உணவுகளை குறைக்கணும். அதே போல் சிக்கன் வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து டயட்டை ஃபாலோ பண்ணுறது மூலியமாகவே இதில் வந்து ரிசல்ட் வந்து எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.